எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் மாசிலாமணி ராஜேஷ். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்னைக்கு எதை பற்றி பேசலாம் அப்படின்னு யோசிக்கும் பொழுது, கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி நடந்த நிகழ்வுகளை பல பேர் பேசிட்டாங்க, பல பேர் அதை பற்றின கருத்துரைகளை சொல்லிட்டாங்க. இன்னைக்கு நான் என்ன பேசணும்னு நினைக்கிறேன்னா, இது என்னோட மன ஆதங்கம் தான். ஏன்னா இங்கே பேச வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கும்போது நம்ம அதை பேசுறது கிடையாது. அதுதான் முக்கியமான விஷயம். கிறிஸ்தவர்கள் முஸ்லிம்கள் அப்படின்னா ஏன் எல்லாருக்கும் தீண்டத்தகாதவர்கள் போல ஆகுது அப்படின்னு எனக்கு தெரியல. என்ன காரணம்னு எனக்கு தெரியல. கிறிஸ்தவர்களும் முஸ்லிம்களும் ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சாங்கன்னா அது தப்பாதான் இருக்கும் அப்படிங்கிற மைண்ட் செட் எங்க இருந்து வந்துச்சுன்னு எனக்கு தெரியல. ஒரு 2 அருட் சகோதரிகள் அந்த 4 நபர்களை கூட்டுட்டு வராங்க, அந்த பிள்ளைங்களை கூட்டு வராங்க அப்படின்னா மதம் மாற்றவும் ஆள் கடத்தவும் தான் செய்யறாங்கன்னு என்ன முடிவு பண்ணி அவங்கள ஜெயிலில் போட்டீங்க? விடுதலை ஆகிட்டாங்க, அது ரெண்டாவது பட்சம். எதுக்கு அரெஸ்ட் பண்ணீங்க ஃபர்ஸ்ட்? அதுக்கான ரீசன் இருக்கா? கேட்டா இதுதான். ஒரு சின்ன குழந்தை கூட இதை கேட்டால் சிரிக்கும், என்னடா இவ்வளோ முட்டாளா இருக்காங்க இந்தியாவில் அப்படின்னு சொல்லிட்டு. இந்தியாவில் கிறிஸ்டியானிட்டி வர்ற வரைக்குமே ஒரு சில பகுத்தறிவுகள் இல்லாம தான் இருந்துச்சு. படிப்பறிவுங்கிறது ஒரு உயர்நிலையில இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. சாதியை பார்த்து படிப்பு இருந்துச்சு. என்ன சாதின்னு நான் சொல்ல விரும்பலை, அதை சொன்னேன்னா என் மேல கோபம் திரும்பட்டும், எனக்கு அதை பத்தி பிரச்சனை கிடையாது. ஏன்னா இப்படி ஒரு இதுல இருக்கிறதுக்கு வேஸ்ட், லைஃப் ஆஃப் வேஸ்ட் தான். ஏன் இவ்வளவு அருவருப்புகள் கிறிஸ்டியானிட்டி மேலேயும் முஸ்லீம்ஸ் மேலேயும்? நானும் ஒரு கிறிஸ்டியன் தான், அதை நானும் ஒப்புக்கிறேன். ஏன்னா ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், அதில் எனக்கு எந்த வருத்தமும் கிடையாது. ஏன்னா இங்கே வாழணும், இது எங்கள் தாய்நாடு, இந்தியா எங்கள் தாய்நாடு, அதை நாங்கள் ஏற்றுக்கிறோம். இந்த கலாச்சாரத்துக்கு ஏற்ப நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறோம். யாருக்கும் எந்த தீமையும் செய்யாமல், யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யாமல். ஆனால் எதிரானது எல்லாமே கிறிஸ்டியானிட்டிக்கு எதிராக தான் இருக்குது. ஒரு செயல் செஞ்சுட்டாங்கன்னா இது தப்புன்னு தீர்மானிக்கிற செயல் கிறிஸ்டியானிட்டிக்கு எதிராக தான் இருக்குது. எல்லாருக்கும் ஒரே ஒரு வேண்டுகோள் என்ன தெரியுங்களா? உங்கள் கூட இருக்கிறவங்க நீங்கள் சின்ன வயசுல எப்படி பழகுனீங்களோ அப்படியே பழகுங்க. எதுக்கு ஒரு ஏஜ்க்கு அப்புறம் சாதி மதம் இனம் இதை ஏன் தேர்ந்தெடுக்கிறீங்க? அது நமக்கு சோறு போட போகிறது கிடையாது. நம்ம உழைப்பு மட்டும்தான் நமக்கு சோறு போட போகுது. எத்தனை ஆட்சி வந்தாலும் எத்தனை கட்சிகள் மாறினாலும் நம்மளோட உழைப்பு மட்டும்தான் நமக்கு சோறு போடும். அந்த உழைப்பு மட்டும் கண்ணோக்கமா வச்சுப்போம். நல்லா படிக்கிறவன் நல்ல ஜாப்ல இருக்கான், படிக்காதவன் ஓரளவுக்கு நல்ல ஜாப்ல இருக்காங்க. ஏன்னா உழைப்புங்கிறது மட்டும்தான் அங்க வேலை, வேற எதுவுமே கிடையாது. மற்ற எல்லாமே அடுத்த பட்சம்தான். உணவு, உடை, இருப்பிடம் மனிதனோட முக்கிய தேவைகள், அதன் பிறகுதான் மற்ற எல்லாம். ஆனா உணவு, உடை, இருப்பிடத்தை தவிர மற்ற எல்லாத்தையும் தான் நம்ம பார்க்குறோம். அது சரியா இல்லையான்னு நம்ம தான் யோசிக்கணும். நன்றி.